இப்ப தேவையில்லாத சப்ஜெக்ட் எல்லாம் வருவதற்கான இன்றையுடைய பிரச்சனைகள்ல முதலாவது அம்சமாக நீங்க பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சிந்தனை யுத்தம் ஒன்று உங்களுக்கு என்ன செய்து நடக்குது. இந்த சிந்தனை யுத்தத்தை நீங்க இன்னும் சரியா விளங்கிக்கணும்னா, ஒரு படம் வந்துச்சு, ரசூல்லாங்கட வரலாறு. என்ன பேர்? ரசூல்லாங்கட வரலாறு. பார்க்காதவங்க இருப்பாங்கிறதுனால அந்த பேரை சொல்லலை, சரியா? நபிகளாருடைய வரலாறு. அதை வந்து பெரும்பாலும் இங்கிலீஷ்ல வந்தது. அதை யாராவது படிச்சீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு நீங்க ஹம்சா ரதியுல்லாஹுடைய வரலாறை படிச்சீங்கன்னா அதுல வார வர்ற படம் தான் உங்களோட தலையில இருக்கும். உமர் ரதியல்லாஹு அன்ஹு வந்தீங்கன்னா அதுல வாரவருடைய படம் தான் உங்களுடைய தலையில நிற்கும். ரசூலுல்லாஹ் என்ற சொன்ன லைட் ஒன்று போற மாதிரி ஒரு ஃபீல் என்ன செய்யும் உங்களுக்கு ஏற்படும். இந்த முசீபத்தை உங்களோட மண்டையில ஏத்தினது யாரு? அந்த படம். இது யாரு? அப்ப இதுவரைக்கும் கற்பனையில வராத ஒன்று இருந்ததை இனி உங்களுக்கு நீக்கவே இயலாது. அதை உங்களால் என்ன செய்யலாது? அதை பார்த்த பின்னால உங்களால் நீக்கவே முடியாது என்கின்ற அளவில் ஆகிறோம். உம்ரா போகாம இருக்கக்குள்ள மக்காவை பத்தி மதீனாவை பத்தி பார்த்த கற்பனையும் போயிட்டு வந்த பிறகு எங்களுக்கு சிந்தனையில பதிஞ்சிக்கிறது வித்தியாசமா இருக்கும். ஏன்னா நம்ம கண்டுட்டோம். எப்பொழுதுமே காணாமல் இருக்கும் வரைக்கும் கற்பனை வந்து பவராக இருக்கும். கற்பனை என்ன செய்யும்? பவராக இருக்கும். கண்ட பிறகு இவ்வளவுதானாண்டு ஆயிரும். சரியா? இதனால நீங்க எப்பயும் புரிஞ்சுக்கொள்ளணும், உங்களோட சிந்தனையில நீங்க எதை பார்த்தாலும் ஒரு செல்வாக்கு ஏற்படும். அதுக்கு பின்னால குழந்தை வளர்ப்பு, மற்றபடி உள்ள இளைஞர்கள், கணவன் மனைவி என்ற இந்த மாதிரியான சப்ஜெக்ட் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாதவைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகளாக மாறும். பிரச்சனை இல்லாதவைகள் எல்லாம் நிறைய பிரச்சனைகளாக மாறும். ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அப்படி ஆகிடும். இன்னொரு உதாரணத்தையும் சொல்லிட்டு நான் அடுத்த பகுதிக்கு போறேன். உதாரணமாக, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை என்றது குடும்ப வாழ்க்கை தலைப்புகள்ல நிறைய பேசப்படுறதை நீங்க பார்க்கலாம். இப்ப அந்த ஒரு தலைப்புல பேசக்கூடியவர் இப்படி சொன்னார்னு வைங்களேன், கணவன் மனைவியுடைய வாழ்க்கை என்றது ஒரு நிம்மதி கலந்ததாக, எப்பொழுதுமே கலகலப்பாக, எப்போதுமே மகிழ்ச்சியாக, காணுகின்ற நேரமெல்லாம் நிம்மதியான சூழ்நிலையில் இருந்தால்தான் அது மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்க்கை என்று அவர் சொல்லிட்டு போயிட்டார்னு வைங்களேன், அன்றைக்கு தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஏன்? நீங்க அது வரைக்கும் அவர் ரெண்டு வார்த்தை ஏசுவாரு, நீங்க ரெண்டு பதில் சொல்லுவீங்க, இது இப்படித்தான் குடும்ப வாழ்க்கையை நினைச்சிட்டு போயிட்டீங்க. இந்த சந்திர ஒளி பூத்தூவி போற பயணம் தான் திருமண வாழ்க்கைன்னு யாராவது ஒரு ஆள் பயான் பண்ணினா அல்லது விளக்கம் கொடுத்தா அதுக்கு பிறகு நீங்க வீட்டுக்கு போகல என்ன நடக்கும்? இந்த முசீபத்து பிடிச்ச வாழ்க்கையில நம்ம இருந்துட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில எந்த வாழ்க்கை அந்த என்ன எப்பையும் சச்சரவில்லாமல் நிம்மதியோடு பூத்தூவி வாழ்ற வாழ்க்கை, அப்படி வாழ்க்கையோடு உலகத்துல இல்லை. அப்படி வாழ்க்கையோடு உலகத்துல இல்லை. அது சொர்க்கத்துல வேணுமெண்டா என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா இது உங்களோட சிந்தனையில வந்துட்டேன்னு வைங்க, நீங்க நல்ல கணவனை கெட்ட கணவனா பாப்பீங்க. அவர் சத்தம் போட்ட உடனே அந்த பயான் கிளிப் அவருக்கு அனுப்பி விடுறது, வணங்கிட்டா நிம்மதியான வாழ்க்கை பாருங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தேன்னு புகாரில எழுதி வச்சுக்கிறாங்க.
அவ்வளோ பிரச்சனைகளை. அப்படின்னு அர்த்தம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் இயல்புகளை மாற்ற இயலாது. திருமண வாழ்க்கை கண்டு சில பிரச்சனைகள் இருந்தே தீரும். ஏன்னா ரெண்டு பேர் இணைஞ்சாலே உலகத்துல பிரச்சனை தான், தனியாக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது கணவன் மனைவி வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஸ்கூல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நிர்வாகமாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையா வேண்டா, இந்த வார்த்தையே பிழை. பிரச்சனை இல்லாத ரெண்டு பேரை காட்டு, ஒன்றில் அந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தம் இருக்கக்கூடாது, அல்லது ரெண்டு பேரும் பைத்தியமாயிக்கும். சரியா? இப்படி இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குமே தவிர, திருமண வாழ்க்கை என்றால் ஒவ்வொருவருடைய இயல்புக்கேற்ப பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கும். இந்த கனவை உங்கள்கிட்ட தந்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்படித்தான் வாழ்க்கை ஒரு அற்புதமான இன்பமான அப்படி ஒரு வாழ்க்கைன்னு தந்துட்டாங்கன்னு வைங்களேன், இது உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். பல கணவன்மாருக்கு திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்த என்ன, அந்த மனைவியை நீ பார்த்தால் அதை இதான் அதர்த்த இலைஹா சர்ரத்க, உன் கண்களை அவள் குளிர்விப்பாள். இதா ஹிப்த அன்ஹா ஹஃபிதத்க, நீங்கள் மறைந்தால் உங்களை பேணி பாதுகாப்பாள். இந்த ஹதீஸை சொன்னி, இந்த ஹதீஸ் சொல்லிட்டு போறதுல பிரச்சனை இல்லை. இந்த ஹதீஸ்ல ஒரு விளக்கத்தை ஏத்தி விட்ட என்ன, வீட்டுக்கு கணவன் வருகிற நேரத்தில் நல்ல முறையில உடுத்து மேக்கப் பண்ணி நீங்க புது ட்ரெஸ்ஸாக போட்டிருக்கணும் என்று ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். இவர் வந்து பகல் பன்னெண்டு மணிக்கும் வருவார், ஈவினிங் நாலு மணிக்கும் வருவார், திடீர்னு நைட் ஒன்பது மணிக்கும் வருவார். மேக்கப் செட்டோட தான் தெரியும் நம்ம ஊருக்குள்ள. சரியா? சாத்தியமா இது? சாத்தியம் இல்லை. நீங்க போ, அதாவது திருமணம் முடிக்கிற காலத்துல பொண்ணுடுப்பட்டின நேரத்துல எப்படி இருந்தீங்களோ அப்படி இருக்கணும். அவர் கோட் சூட்டோட இருக்கணும். யாரு? ஹஸ்பண்ட். அவரும் மகிழ்விக்கணுமே, அவர் கோட் சூட்டோட இருக்கணும். அப்ப ஊர் மக்கள் எந்த நிலைமையில இருப்பாங்கன்னு பாத்துங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு விளக்கு எங்க இருக்குது? இந்த இடத்துல இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுறது ஒன்று. அன்றைய சஹாபா பெண்களுக்கு ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாம் மாத்தி கீத்தி எல்லாம் இருக்கல. ஒரே வழிதான் இந்த ஹதீஸ் சொல்றது, பிரச்சனை இல்லாத முறையில் உங்களை வரவேற்பாள். பிரச்சனை இல்லாத முறையில, உங்களோட மனசை மகிழ்வித்த முறையில, சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் வரவேற்பாளே தவிர மேக்கப் செட்டோட திரிவாள்னு இந்த ஹதீஸுக்கு என்ன எந்த அர்த்தமும் இல்லை. இந்த மாதிரி அர்த்தமும் இல்லை. சுத்தமாக இருக்கணும் என்ற அர்த்தம் இருக்குது. சிறப்பான முறையில வரவேற்கணும், பிரச்சனைகள் இல்லாம வரவேற்கணும் என்றது இருக்குது. அவர் அந்த மெத்தட்ல வரணும் என்றதா இந்த ஹதீஸ்ல உள்ளது. இந்த விளக்கம் உங்கள்கிட்ட ஏறிட்டேன்டா அந்த குடும்பத்துல பிரச்சனையும் சேர்ந்து ஏறும். ஏன்னா விளக்கம் அப்படித்தான் எனக்கு, அதனால அந்த பிரச்சனையும் சேர்ந்து என்ன செய்யும், ஏறும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய சிக்கல். இன்றைய எல்லா சப்ஜெக்டையும் எடுத்துக்கொண்டால்னா இதுதான் கணவன் மனைவி புரிந்துணர்வு அப்படின்னு சொல்றோம். கணவன் மனைவி புரிந்துணர்வு அப்படின்றோம். இப்ப கணவன் மனைவி புரிந்துணர்வுண்டா உலகத்துல உண்மையான புரிந்துணர்வுன்னு ஒன்று இருக்கா? இல்ல. நீங்க உலகத்துல எவரையும் நூறு வீதம் புரிய இயலாது. இது எழுதி வச்சுக்கணும். உலகத்துல நூறு உங்களோட புள்ளைய புரிய இயலாது. உங்களோட புள்ளைய நூறு சதவீதம் புரிய இயலாது. புரியிற ஒரு டைமுக்கு நீங்க சொக்காகிறீங்களா இல்லையா? இவன் இப்படி இருந்தா நான் எதிர்பார்க்கவே இல்லையாண்டு புள்ளைய நீங்க புரிய இயலாது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் தெரியும் அது ஏடு உமாக்கு எனக்கு சரியா தெரியாண்டு. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தெரியும். என் உமாவா ஒரு விதத்துல நம்புறா, இந்த விஷயம் என் உமாக்கு தெரியான்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிந்த எத்தனையோ விஷயங்கள் உங்களோட உமாக்கு தெரியான்னு பெரியவங்களுக்கும் தெரியும். உலகத்துல நூறு வீதம் யாரையும் என்ன செய்யலாது, புரிய இயலாது, புரிய வைக்க ட்ரை பண்ணவும் கூடாது.
அந்த மா எவ்வளவுக்கு எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியுமோ அந்த லெவலோட என்ன செய்யணும், நம்ம நிற்க வேண்டும். அப்படி இஸ்லாம் எங்கேயும் கடமையாக்கல்ல. ஸோ முதலாவது நீங்க மனதில் பதிய வைங்க, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நவீன பிரச்சனைகளில் பெரும்பாலானவைகள் நாங்களா தேவையில்லாம இந்த கூடுதல் பேச்சுக்களால, கூடுதல் விளக்கங்களால, மோசமான சிஸ்டங்களால, இந்த சமுதாயத்தில் உள்ள மோசமான சிஸ்டங்களால, அந்நிய கலாச்சார தாக்கங்களால ஏற்படுத்தி கொண்டவைகள். இதுதான் பல பிரச்சனைகளுக்கான நான் வந்து ஒரு ஊரில் உள்ள கலாச்சாரம், ஒரு ஊரில் உள்ள வளமை அதை சொல்லலை, அது பொதுவாக ஒவ்வொரு ஊருக்கு வித்தியாசப்படலாம். ஆனா நிறைய விஷயங்கள் சிஸ்டங்கள் என்ற பெயரில் எங்கட தலையில ஏறி இருக்கிறது. அதுதான் எங்கட குழந்தைகளை நாம் அதிகமாக பிரச்சனையாகுவதற்கான காரணம். இது முதல் அம்சம்.